கம்யூனிஸ்டுக்கு ஷீ அப்படி என்ன என்ன கருத்து குழு ஆதரவாளர் குழு ஆதரவாளர் குழுன்றது தான் ஷியா ஆ அப்படி என்று சொல்கிற அர்த்தம் ஷீ ஆ து அலி ஷி ஆ அலியின் ஆதரவாளர்கள் ஷிய அத்து அலி அலியுடைய ஆதரவாளர்கள் அப்படின்றது அல்லாஹு தாலா மூசா அலி இஸ்லாத்துக்கு இதை குரான் என்ன செய்யறான் யூஸ் பண்றான் ஹாதா மின் ஷிய அத்திஹி வஹாதா மின் அதுவி அந்த எகிப்துல ஒரு மனிதர் ஹெல்ப் கேட்கிறாரு முசார்ஸ்லாத்துல அந்த நேரத்தில் சொல்கிறாங்க ஹாதா ஷியாத்தி இவர் அவருடைய சியால் உள்ளவர் அப்படின்னா அவருடைய குழுவில் உள்ளவர் இவர் அவருடைய எதிரி குழுவில் உள்ளவர்னு அல்ல என்ன சொல்கிறான் சியான்னு சொல்கிறான் அதே போல் குரானில் அதாவது முஸ்ரிக மினல் வகானு சியான் நீங்கள் வந்து அதாவது பிரிந்து போய் தங்களுக்குள்ள பல குழுக்களாக ஆகிய காவிர்களில் நீங்கள் ஆகிவிடாதீர்கள் முசரிக்களில் ஆகிவிடாதீர்கள் என்ற அந்த குழுக்கள் என்ற வார்த்தைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பல ஷியான் அப்போ ஷியான்னு சொல்கிற ஆதரவாரர் குழு என்றது அந்த சொல்லு தவறான ஒரு சொல்லு அல்ல அந்த சொல் ஹவாரிஜி என்ற சொல்லும் தவறான ஒரு சொல்லு அல்ல அதே மாதிரி இந்த ஷியான்ற சொல்லும் தவறான ஒரு சொல்லு அல்ல இப்போ பிரச்சனை வந்து நம்ம அடையாளப்படுத்துறதுக்கு வச்சுக்கிற பேர் அது அது வந்து அவர்களை அடையாளப்படுத்த வச்சுக்கிற பேர் ஷியாக்கள் என்ற பேர் ஷியாக்கள் என்று நம்ம இப்போ சொல்கிற நேரத்தில் அதில் உள்ள எல்லா பிரிவையும் என்ன செய்யும் குறிக்கும் சி அப்படி என்று சொன்னால் சியாக்களுக்குள்ள சியாக்களை அங்கீகரிக்காத சில பிரிவுகள் இருக்குமே இவன் சியா அல்ல அப்படி ஒன்று சீக்களை தள்ளுவாங்களே அவங்களும் என்ன செய்வாங்க எப்படி முஸ்லாத்துக்கு வெளியில் உள்ளவர்கள் வந்து காதியானையும் முஸ்லீமாக பார்ப்பாங்களோ ஷியாவில் ராஃபிதாக்களையும் முஸ்லீமாக பார்ப்பாங்களோ அது மாதிரி நாங்களே என்ன செய்வோம் அவர்களை வந்து சியானா சியாதான் அந்த பிரிவுக்குள்ள உள்ளவர்கள் தான் என்று தான் நம்ம பார்ப்போம் ரைட் சியாக்கள் அவருடைய தோற்றம் எந்த காலத்தில் ஆரம்பிக்குது அடி காலத்தில் உத்தியோகபூர்வமா உஸ்மான் ரத்தியில்லான காலத்தில் தான் அதனுடைய தம்ஹீத் அதுக்கான அதாவது கிரவுண்ட் வேலைகள்லாம் என்ன செஞ்சது நடந்தது அதுதான் உஸ்மான் ரத்தியில்லாவுக்கு எதிராக சிந்தனை வளர்த்தவர்களில் மிக முக்கியமான பங்களிப்பு முக்கியமான ஒத்தருக்கு இருந்துச்சு அப்துல்லா ஹிபுனு சபா அப்துல்லாஹிபுனு சப இபுனு சபா அப்படின்னு சொல்வார்கள் இந்த அப்துல்லாஹிபுனு சபா தான் இந்த தோற்றத்துடைய பின்னணி அப்துல்லாஹிபின் சபா தான் இந்த தோற்றத்துடைய பின்னணி அப்போ அப்துல்லா ஐபுனு சபா தான் இதை தசீஸ் பண்ணுறான் உஸ்மான் அலி அவங்களுக்கு எதிரான அந்த சிந்தனைகளை உருவாக்கி உருவாக்கி அப்துல்லா ஹிபுனு சபா என்ன செய்கிறான் இதை பண்ணுறான் இந்த அப்துல்லா ஐபினு சபா பொறுத்த வரைக்கும் வரலாற்றில் இன்றைய காலப்பகுதியில் இவருடைய ஹக்கீக்கத்தை பற்றி அதாவது இவருடைய இருப்பை பற்றி பல விமர்சனங்களை வரலாற்று ஆசிரியர்கள் ஒவ்வொரு நோக்கத்தில் உருவாக்குறாங்க ஒரு சிலர் அப்துல்லா இபுனு சபா வந்து ஹியால் ஒரு வெறும் கற்பனை அப்படி ஒன்று ஒருவர் வரலாற்றில் என்ன செய்யலை இருக்கல்ல இது ஷியா சுன்னா பிரிவை ஏற்படுத்துவதற்காக அப்துல்லாஹிபுனு சபா என்ற ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க பிரச்சாரம் செய்து அது இல்லை இடத்துக்கு புத்தமெல்லாம் என்ன செய்கிறாங்க போடுறாங்க ஷியாக்களம் என்ன சிலர் என்ன செய்கிறாங்கன்னா அப்துல்லாஹிபுனு சபான்ற ஒருத்தனை என்ன செய்யலை வரலாற்றில் இருக்கல எங்கள் மீது ஏன்னா அப்துல்லாஹிபுன் சபா வந்து அசல்ல யூதன் அப்துல்லாஹிபுனு சபா வந்து அசில்ல யூதன் அப்போ யூத கொள்கை தான் சியா கொள்கையுடைய என்னது அதாவது மூலம் அப்படி என்று நம்ம சொல்லுவோம் என்பதனால அப்துல்லா இப்படி சபண்ட் ஒத்தனே இருக்கல அப்படி என்றதுக்காக சொல்லுவார்கள் இதை ஒரு குறிப்பாக என்ன செஞ்சுக்கங்க வச்சுக்கோங்க இரண்டாவது அப்துல்லா இபுனு சபா வந்து இருந்தார் என்பதை நிரூபிக்கக்கூடிய அகலு சுன்னாவல் ஜமாத்துடைய ஆய்வாளர்கள் அப்துல்லா இபுனு சபா ஹக்கீகத்து லஹியால் என்ற ஒரு புத்தகம் வந்துச்சு அப்துல்லா இபுனு சபா வந்து ஹக்கீகா யதார்த்தம் உண்மை கற்பனை கிடையாது என்பதை ஷியாக்களுடைய நூல்களில் இருந்தே நிரூபித்த புத்தகம் ஷியாக்களுடைய நூல்கள் இருந்தே நிரூபித்த புத்தகம் ஷியாக்கள் வந்து எப்படி என்று சொன்னால் இல்லை இல்லைன்னு எதெல்லாம் மறுக்கிறாங்களோ அதெல்லாம் பட்டவர்த்தனமாக தெளிவாக வெளியே விளங்குற அளவுக்கு தான் அந்த குரூப் இருக்குது இப்போ மறைச்சா இல்லைன்னு அப்படி அப்படி இல்லை பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அவர்கள் மிக தெளிவாக அவங்களோட புத்தகங்கள அவங்களோட வழிகேடுகளை என்ன செஞ்சுக்கிறாங்க எழுதிக்கிறாங்க இதனால் புர்ஹான் அதை கொண்டு வந்தது காரணம் அதுதான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க மூணு கிதாபு கொண்டு வந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு சரியா இந்த இந்த புத்தகம் என்னென்னு சொன்னால் அதாவது புர்ஹான் என்ற இணையதளம் அதாவது அல் புர்ஹான் டாட் காம் நீங்கள் போனீங்கன்னா அல் புர்ஹான் டாட் காம் மிக முக்கியமான ஒரு இணையதளம் தெளிவாக அவர்களுடைய புத்தகங்களை ஸ்கேன் பண்ணி எடுத்து போடுவாங்க இந்த புத்தகம் ஸ்கேன் எல்லாமே ஸ்கேன் பேப்பராக வச்சு அடித்தது அதாவது இந்த புத்தகத்தை நீங்கள் பிறட்டினீங்கன்னு சொன்னால் அவங்களோட புக் என்ன செஞ்சிருக்கீங்க இல்லை ஸ்கேன் பண்ணப்பட்டு ஒவ்வொரு பக்கத்துலையும் ஆதாரம் வந்து என்ன செஞ்சு ஹைலைட் பண்ணப்பட்டு அவங்களுடைய புக்குலேருந்து பிரிண்ட் பண்ணப்பட்டு அந்த புக்குடைய முன் அட்டை எப்படி இருக்கும் அந்த புக்குடைய பகுதி என்ன இருக்கும் அவங்களுடைய எழுத்து ஸ்கேன் பண்ணப்பட்டு அப்படி என்ன செஞ்சுருக்கும் போடப்பட்டிருக்கும் இந்த புக் அப்படி டோட்டல் புக்கும் அப்படி தான் இந்த டோட்டல் புக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி என்ன அவருடைய அந்த அந்த புக்கில் இருந்து பிரதி எடுத்த புத்தகம் தான் இதில் இந்த புக்கை அப்படி போட்டு இலவசமாக கொடுத்தாங்க நம்மளுக்கு இலவசமாக தான் இலவசமாக தான் கொடுத்து இப்போ கட்டுக்கதையெல்லாம் சொல்ல நீ இதில் பக்கம் போட்டிருக்கி பாகம் போட்டிருக்கி மட்டுமல்ல ஸ்கேன் பேஜ் என்னது போட்டிருக்கி ஸ்கேன் பண்ணப்பட்டிருக்க புக்குடைய கவர் உனக்கு தெரியாட்டி புக்குடைய உதாரணமாக புக்கு முன்னாட்டை போட்டிருக்கும் இந்த புக்கு என்ன செஞ்சுக்கு போடப்பட்ட ஒவ்வொருடைய புக்குடையே முன்னாட்டை எந்த பக்கத்தை எடுத்தாலும் சரி இதில் எந்த பகுதி வழிகேட்டுன்னு தெரியாமல் இருக்க கூடாது அதுக்கு அண்டர்லைன் பண்ணிப்பாங்க வளங்கிட்டா அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம் அதே போல இந்த புத்தகம் வந்து இப்போ இது வந்து புர்ஹான் என்ற இணையதளத்தால் போட்டது உங்களுக்கு ஃப்ரீயாக என்ன எடுக்கலாம் இன்னும் புர்ஹான் வெப்சைட்ல அது அப்படியே இருக்குது இந்த புத்தகம் வந்து அகா இதுவாபு அப்து ரஹ்மான ஷஸ்ரீட இந்த நூல் வந்து அதாவது ஒரு நல்ல ஒரு நூல் இலவசமாக இதுவும் கொடுத்தாங்க இதில் என்ன அப்படின்னு சொன்னால் நவீன ஷியாக்களை பற்றி கேள்விகள் என்ன செய்யுது அப்படியே ஏன்னா சீக்கிரம் ஒரு ப இன்றைக்கு சில சுண்ணிகள் என்ன சொல்லுவாங்கன்னா அது பழைய காலசியாக தான் அப்படி இந்த என்னது அப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இல்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய அமைப்பில் இலவசமாக கொடுக்கப்பட்ட ஒரு புத்தகம் இது இப்போ என்னட்ட எக்ஸ்ட்ராவாக தான் இருக்குது சரியா இப்போ என்னடா இது மூணு நாள் இப்போ இதில் வந்து இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தெளிவாக இது ரெண்டு நான் சொன்னதுக்கான இதுதான் தான் புத்தகம் பண்ணலை மாஷாலெல்லாம் நிறைய புத்தகங்கள் அவரை பற்றி அதாவது அவன் கவுமுன் மக்ஷூஃப் அவங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் மிக தெளிவாக என்ன செய்யுது இருக்கக்கூடிய ஒரு சமூகம் சும்மா எல்லாம் இல்லை மிக தெளிவாக ஆனா இல்லாத மாதிரியே என்ன செய்வாங்க பேசுவாங்க அதனாலதான் அந்த சமுதாயம் தக்கையா என்கின்ற ஒன்றை உருவாக்கினா தக்கையாண்ட என்ன அதாவது மறைச்சிக்கல்றது அதே மறச்சி அதுக்கும் குரான் சொன்னால் நிறைய ஆதாரம் சொல்லுவாங்க யூசுப் அலி இருந்து எல்லா ஆதாரம் கொண்டு வரும் தக்கையாக்கு அப்போ தக்கையா ஆதாரம் வச்சுக்கின்றதுக்கான காரணம் இந்த மாதிரி நம்ம அகப்படாமல் இருக்கணும்னா இதுதான் வழி தெரியாது அப்படியா தெரியாதுன்னா முடிஞ்ச பிரச்சனை தெரியாதன பிரச்சனை முடிஞ்சது தான அந்த மாதிரியான சில விஷயங்களை உருவாக்கிونتركறாங்க இப்போ இதில என்னன்னு சொன்னால் அப்துல்லா இப்னு சபா தான் இந்த சிந்தனையை என்ன செய்றான் விதைக்கிறான் இந்த சிந்தனை என்னது விதைக்கிறான் நடத்துகான ஒரு சில ஆதாரங்களை நான் இப்போ என்ன செய்றேன் நான் சொல்றேன் இப்போ அப்துல்லா இப்னு சபால தான் இது உருவாகுதுான் அப்துல்லா இப்னு சபா என்ன செய்றானே முதல் फर्स्ट வேளை உஸ்மான் ரதியல்லாஹுன் அவர்களை பற்றிய தவறான சிந்தனைகளை உருவாக்கினது இரண்டாவது வேளை அப்துல்லா இப்னு சபா அதாவது ஒரு சமுதாயத்தை தூண்டுதல் வேலைகளை செஞ்சு உஸ்மான் ரதுல்லாமர்களை முடித்தது முடித்ததோடு அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக எப்படி நல்ல மக்கள் அடுத்தது அலி தான் தகுதி சந்தேகமே இல்லை அலிரதில்லா தான் ஹலீஃபா நல்ல மக்கள் எப்படி முழுமையான ஆதரவாக இருந்தாங்களோ அவர்களுக்குள்ள இந்திமா ஜாகி அதாவது புகுந்து தங்களுடைய எஜெண்டாவை செய்கிறதுக்கான வேலையை உருவாக்கினவன் யாரு அப்துல்லா ஐபுன் சபா அப்துல்லா ஹிபுனு சபாவுடைய விஷயத்தில் அலிரதியெல்லாம் பராமுகமாக இருந்தார்கள் என்றால் இல்லை முழு கவனமாக என்ன செஞ்சாங்க இருந்தார்கள் ரசூல் அதாவது அப்துல்லா இபுனு சபா வந்து இன்னல்லாக ஹல்ல ஃபி அலி அலியில் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான் இறங்கிட்டான் சொன்ன இந்த குஃப்ர சொன்ன நேரத்தில் அவர் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை வந்து நெருப்பால மரண தண்டனை என்ன செஞ்சார் ஒரு கூட்டத்துக்கு இதை சொன்ன கூட்டத்துக்கு கொடுத்தாரு அதுக்கு அப்துல்லா இபின் அப்பா சொன்னாங்க அப்போ சொன்னாங்க நானாக இருந்தால் நான் என்ன செஞ்சிருக்க மாட்டேன் நெருப்பால தண்டனை கொடுத்திருக்க மாட்டேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நெருப்பு அல்லாஹ்வுடைய அதாவது உரிமைக்குரியது தஆலா தான் நெருப்பால தண்டனை கொடுக்கிறதே தவிர மனிதர்கள் யாரும் என்ன செய்யக்கூடாது அந்த தண்டனை கொடுக்க கூடாது என்று சொல்லி அப்துல்லாபின் அப்பாஸ் நாங்கள் சொன்னார்கள் அப்போ அந்த அளவுக்கு அழிதலாக கண்டிச்சிக்கிறான் ஆதரவாளர்களை கண்டிக்கிறேன்னு எப்படி கண்டிக்கணும் சும்மா சாதாரணமாக வேற மாதிரி கண்டித்து அப்படி விட்டுருக்கணும் அப்படி செய்யல அவர் அப்போ அவர் வந்து மிக விரோதமாக இருந்தார் இவர்களுடைய சதித்திட்டங்கள் உள்ளால நடந்த உடனே அழிவுத்தினால் மிக கவனமாக இருந்தார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் ஆனால் நல்ல மக்கள் அலிர ஆட்சிக்கு மிக சிலர் என்ன செய்வாங்கன்னா இந்த ஒரு மோசமான குரூப் தான் ஆட்சிக்கே கொண்டு வந்த மாதிரி என்ன செஞ்சாங்க அப்படி இல்லை நேர்மையாக இருப்பார்கள் அவர்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்து சேர்த்தது நல்ல அதாவது மக்கள் தான் ஆனால் உள்ள இவர்களுடைய எஜெண்டா என்ன செஞ்சது வேலை செய்தது தான் உண்மை இப்போ அடுத்த விஷயம் அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா முதல் சப்ஜெக்டை பாருங்க அலிதான் முதல் ஹலீஃபாவாக வந்திருக்க வேண்டியவர் ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் இதாக இருந்தது இது வந்து ஒரு தவறான நிலைப்பாடாக இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த கருத்தில் உள்ளவர்களை குஃபுரு அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை எது அலி தான் ஃபஸ்ட்டுக்கு வரணும் அதுக்கப்புறம் தான் அபூபக்கர்மர் உஸ்மான் அலி உஸ்மான் பதிலாம் வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் பிழை தவறான நிலைப்பாடு ஆனால் இவர்களை நம்ம இஸ்லா தொட்டு வெளியே போடுறதுக்கோ குஃருன்னு சொல்கிறதுக்கோ எதுவும் அல்ல அடுத்த ஸ்டெப் அவர்கள் வசி இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க வசி வாவ் சாதியா அலி ரதி அல்லாவுனர்கள் வசி அப்படின்னா நபி அவர்களால் வசியத்து செய்யப்பட்டவர் அடுத்த கலீபாவாக நபி அவர்களால் அடுத்தது அலிதான் என்று சொல்லி வசியத்து செய்யப்பட்டவர் அப்படின்னு என்ன செய்கிறாங்க அடுத்த அதாவது இதெல்லாம் இஷ்டப் இஷ்டப்பாக உருவாக்கினான்னு சொல்ல வரல கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு மத்தியில் எப்படி விதைக்கப்பட்டேன்னு சொல்லுவார் ரைட் இரண்டு மூன்றாவது என்ன அதுக்கு அடுத்த பகுதியாக என்ன உருவாக்குறாங்கடா அபூபக்கர் அமர் உஸ்மான் இவர்கள் அலிரதியுல்லாவினர்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள் பறிச்சிட்டாங்க இது அடுத்தது பறிச்சிட்டாங்க அடுத்த ஸ்டெப் என்ன காபிர்கள் அவர்கள் லானத்துக்குரியவர்கள் காபிர்கள் என்கின்ற இடத்துக்கு என்ன செஞ்சிட்டாங்க கொண்டு வந்துட்டாங்க இப்போ இந்த மாதிரியான எல்லா வேலையையும் அப்துல்லா இபின் சபாவே என்ன செய்கிறான் உருவாக்குறான் அப்துல்லா இபின் சபாவே உருவாக்குறான் இந்த எப்படி டெவலப் பண்ணிட்டு போகிற டைமில் தான் அவர் என்ன சொன்னார் அலி அலியில் அல்லாவே வந்துட்டான் அல்ல அலியில் அல்லாவே வந்துட்டான்ற வார்த்தை சொல்கிறதுக்கு இது என்ன செய்யுது காரணமாக அமைஞ்சது அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இப்போ அப்துல்லா ஹிபுனு சபா உடைய இடம் இதுதான் அப்துல்லாஹிபுனு சபா இந்த மாதிரியான சிந்தனை போக்குகளை என்ன செய்கிறான் உருவாக்குறான் இப்போ இது பாருங்கள் அதாவது அவர்கள் அப்துல்லா சபா சபாவுடைய விஷயத்தில் அவர்களே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் பாருங்க அதாவது இந்த நூல் வந்து அலவியா அப்படி என்று சொல்லி ஹசனிபுனு மூசா அப்படி என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய மூணாவது நூற்றாண்டு அறிஞர் ஹசனிபுனு மூசா என்று சொல்லப்படக்கூடிய மூன்றாவது நூற்றாவது அறிஞர் வந்து அவருடைய நூலில் சொல்கிறாரு அதாவது சப ஈயான் ஒரு பிரிவினர் உருவாகினார்கள் நாம் அதை சியான்னு சொல்கிறோம் நாங்கள் அதை சியான்னு சொல்கிறோம் அவர் எப்படி சொல்கிறாரு சப ஈஆர் உருவாகினா அவன் முதலாக என்ன ஏற்றுக்கொள்றாரு அப்துல்லாபின் சபான் இருந்தா அவங்களோட நூலில் சொல்றதா அலாபி வ உமர் உஸ்மான் அவர் எப்படிப்பட்டவராக சொன்னால் உமர் உஸ்மான் பகிரங்கமாக விமர்சித்தவர் அதே போல அலியன் அமரஹு அமரிக் அலிதான் இப்படி ஏவினார் என்றும் சொன்னவர் இந்த மாதிரி செய்ய சொல்லி அலிதான் ஏவினார் சொன்னவர் அலியுன் அலி அவரை எடுத்து இத பத்தி என்ன இப்படி சொல்றீங்களா நீங்க நான் சொன்னு சொல்றீங்களா கேட்டதுக்கு அவர் ஆமண்டாரு கத்தலகி அலி அவருக்கு மரண தண்டனை கொடுத்தார் யாருக்கு அப்துல்லா ஹிபின் சபாவுக்கு அலி மரண தண்டனை கொடுத்தார் இப்ப இவங்க இப்ப சொல்றத பார்த்து எப்படி இருக்குது நாம சொல்ற மாதிரி இருக்குதா இது நாங்க சொல்ற மாதிரி இருக்குது இன்னைக்கு இந்த வேலையை யார் செய்யறாங்க இவர் சொல்ற அப்துல்லா ஹிபின் சபாவுடைய வேலைக்கு யார் சொல் செஞ்சுட்டு இருக்கிறான் இவங்க தான் என்ன செய்யறாங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆனா அப்படியே தெளிவா என்ன செஞ்சுக்கிறேன் அவனுடைய நூலில் அப்துல்லா இபின் சபகு தான் இந்த வேலையை செஞ்சால் அலி ரோதியில் அவருக்கு மரண தண்டனை கொடுத்தான் இப்படி என்று தெளிவாக சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்குறோம் அதில் தொடர்ந்து சொல்கிற நேரத்தில் அதாவது அதிகமான அலி ரோதியுல்லாஹுன் அவர்களுடைய தோழர்கள் சொல்கிறாங்க அண்ணா அப்துல்லா இபின் சபா கான யஹூதியன் ஃபார் அஸ்லம அப்துல்லா சபா யூதனாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான் என்று சொல்கிறாங்க ரெண்டாவது பாயிண்ட் அவங்க அவங்க தான் சொல்கிறாங்க இதெல்லாம் வாலா அலியன் அலியோடு சகவாசம் வைத்துக்கொண்டு வக்கான யகூல் வஹூ அலா யஹூதியத்தி நூன் அவர் விஷயத்திலும் இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருந்தார் அல்லாதான் என்ன செஞ்சா அவருடைய உடம்புல இறங்கி நாடெல்லாம் அவர் சொல்லி கொண்டிருந்தாரு இஸ்லாத்துக்கு பிறகு இஸ்லாத்து வந்த பிறகு ரசூல்லாங்களுக்கு அலிக்கு இந்த வேலை என்ன செய்யறாரு செய்து கொண்டிருக்கிறார் தான் முதல் இமாமாக வந்திருக்க வேண்டும் என்ற கருத்தை முதலாவது சொன்னவர் அப்துல் அபு சபா வரேன் அவ அவர்கள் சொல்றது சரியா அதான் சொன்னனே கவுமுன் மக்ஷூ ஹண்டு அவங்களுக்கு எதிரான ஆதாரத்தை அவங்களே என்ன செஞ்சுப்பாங்க நிறைய எழுதியிருப்பார்கள் வ அபஹரல் பரா அத்தமின் அதாஹி வ காஷஃ முகாலிஃபயூ அப்படி என்று சொல்லி இந்த மாதிரியான அதாவது இதனால் அவரே சொல்கிறாரு ஃபமின் ஹுனாக் இதனால தான் காலமன் ஹாலஃப ஷியா ஷியாக்களோடு முரம்பட்டவர்கள் சொல்கிறார்களாம் இன்னும் அஸ்ல தஷையம் வர்ரஃப் மஹூதும் மினல் யஹூதியா ஷியாக்களோடு முரம்பட்டவர்கள் இதனால் தான் சொன்னார்கள் இந்த ஷியா கொள்கை என்பது யூதர்கள்டு எடுக்கப்பட்டது அப்படின்னு அவர்கள் சொன்னதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு அவர்களே என்னது எழுதிக்கிறாங்க இவருக்கு சொல்றது சரியா இல்லையா இந்த அதாவது இந்த நூல் எது அப்படி என்று சொன்னால் அதே நூல் தான் அதாவது எஹ்திலா ஃபுஷி ஆ அப்படி என்ற நூல் ஃபிரகுஷியா விளங்கிட்டா என்ற நூலில் இந்த ஹசனிபுனு மூசா என்ற அறிஞர் என்ன செய்கிறாரு சொல்லுவதை நம்ம என்ன செய்யணும் ஷியா அறிஞர் மூணாம் நூற்றாண்டுடைய ஷியா அறிஞர் அப்போ தெளிவாக என்ன விளங்குது ஷியாக்கள் வந்து இதை அதாவது தெளிவாக அவர்களது நூலிலேயே இந்த சபஐாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இதுதான் இந்த நூலுடைய ஒரு ஸ்பெஷலான சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால் தெளிவான ஆதாரங்கள் அவர்களுடைய நூலில் என்ன செஞ்சிருக்கும் எடுத்து எழுதப்பட்டிருக்கும் அப்போ இதில் எனவே அப்துல்லா ஹிபுன் சபாவுடைய கொள்கை தான் இது அவர் தெளிவாக என்ன செஞ்சுக்கிறார் அவருடைய நூலில் அவரே சொல்லிக்கிறாரு சொல்லிட்டு இதனால தான் அவங்களுக்கு சபஐான்னு பேரும் சூட்டிட்டு சீயாக்கிழக்கு முரம்பட்டோம் இதனால இதனால் தான் நம்ம யூதத்துலேருந்து வந்தேன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்கண்டா ஆனால் உண்மை என்னடா பதில் உல் மஜ்ஹூத் ராஃபிதால் யூதர்களுக்கு ஷியாக்கள் எப்படியெல்லாம் கொள்கை ரீதியாக உடன்பாடானவர்கள் என்று ரெண்டு ப பாகம் புக்கு போட்டாங்க எத்தனை பாகம் ரெண்டு பாகம் அக்கைதா தொடக்கம் இபாதத்து வரைக்கும் எப்படி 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 எல்லாம் வந்து யூதர்களோடு என்ன செய்கிறாங்க உடன்படுகிறார்கள் என்பதற்கு மிக தெளிவான இது என்ன செஞ்சுக்கிறாங்க போட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம் அதே நேரம் இன்னொன்று புரிஞ்சுக்கிறோணும் ஷியாக்களோடு அவர்கள் இருக்கிற மாதிரி போகிற மாதிரி வார மாதிரி ஃபோட்டோக்கள் எல்லாமே வந்து இஸ்ரேலில் நடக்கிறதில்ல ஈரானில் யூதர்கள் இருக்கிறாங்களே ஈரானில் அஸ்பஹான்ல என்னது யூதர்கள் இருக்கிறாங்க ரசூர் சுல்லாஹ்ன்னு சொன்னாங்களே தஜ்ஜாவில் ஃபாலோ பண்ணுற யூதர்கள் அந்த அஸ்பகான்லேருந்து தான் வருவாங்கன்னு சொல்லி இருந்தா வருவாங்கன்னு சொன்னாங்க அப்போ எனவே இந்த ஈரானில் இருக்கக்கூடிய அந்த யூதர்களோடு ஆட்சியாளர் அமர்கின்ற அந்த ஃபோட்டோக்கள் தான் பெரும்பாலும் என்ன செய்யும் அதில் இருக்கும் அதே போல் யூசுஃபல் கர்லாவி அவர்கள் யூதர்களோடு உட்கார்ந்து இருந்தார்கள் அப்படின்ற அந்த ஃபோட்டோவெல்லாம் பெரும்பாலும் ஈரான் ஷியா ஈரான் யூதர்கள் தான் என்னது அதில் வருமே தவிர இஸ்ரேல் யூதர்களோடு உட்கார்ந்தாங்கன்னு அந்த மாதிரி தான் என்னது தவறான ஒரு பிரச்சாரம் அது நம்ம எதை சொன்னாலும் சரியான செஞ்சுக்கிறோம் அதில் அதை எது உண்மை இது போய் அதை நம்ம நேர்மையாக செய்யணும் இருக்கணும் ரைட் இப்போ எனவே இந்த இதுதான் அவர்களுடைய ஆரம்பம் அப்துல்லா அபின் சபாவுடைய சிந்தனை தான் ஆரம்பம் என்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம்